லக்கேஜ்லாம் சரியா இருக்கான்னு பாரு, எதையும் மிஸ் பண்ண கூடாது.
ஒண்ணும் மிஸ் ஆகல.
1 2 3 4 5 6 7. ராமகிருஷ்ணன் சார் எங்க? ராமகிருஷ்ணன் சார், ராமகிருஷ்ணன் சார்.
என்னையா என்ன இது? ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல சமோசா வைக்கிறவன் மாதிரி ராமகிருஷ்ண சார் ராமகிருஷ்ண சார் கத்திக்கிட்டு
சேர்ந்து இறங்கியிருந்தா நான் ஏன் கத்த போறேன் சார்?
என்னது? சேர்ந்து உங்களோட நான் டிராவல் பண்ணதுனால என்ன ஈக்குவலா நினைச்சிட வேண்டாம். உங்க லெவல் என்ன, என் லெவல் என்ன? பகவான் அச்சா கரே தோ சாது பிச்சா கரேக்கா.
கோவப்படாதீங்க ராமகிருஷ்ணன் சார், நமக்குள்ள உங்களுக்கு மட்டும் தானே ஹிந்தி தெரியும்.
சார் நீங்களே இப்படி சொன்னா இந்த மும்பைல எங்களுக்கு வேற யாரு இருக்கா சார்?
வழிகாட்ட வேண்டியது நீங்க தானே சார்.
ஆமா, அதனாலதான் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். இது முத்துப்பேட்டை இல்ல மும்பை.
தெரியுங்க, அந்த போர்டுல நான் பார்த்தேன். ராமகிருஷ்ணன் சார், நாம எங்க போனோம்?
ராஜ் டிராவல்ஸ்.
அது எங்க இருக்குன்னு தெரியுங்களா?
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியல, போங்க. கையெடுங்க.
கோவப்படாதீங்க சார், ரிசீவ் பண்றதுக்கு யாரோ வருவாங்க நீங்கல்ல.
வருவாயா? எவனோ ஒருத்தன் இல்ல, my friend Namakkal Nagalingam.
Nagalingam,
அவ்வளவு பெரிய பேரு எங்களுக்கு எப்படி தெரியும் ராமகிருஷ்ணா சார்?
Ramakrishna, Ramakrishna, Ramakrishna பாய்,
ராமகிருஷ்ணன் சார், உங்களை யாரோ கூப்பிடுறாங்க, போலாம் வாங்க சார்.
என் காதுலயும் விழுந்ததுயா. நீ வராத, உங்க சாமான பாத்துக்கிட்டு இங்கே இருங்க.
ராமகிருஷ்ண பாய்.
உங்க பேரு?
அது வந்து நானு
நோ நோ, ராமகிருஷ்ணான்னு என்ன பேர் சொல்லி கூப்பிட்டப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க Namakkal Nagalingam from Raj travels. Am I right?
Confusion இல்லாம கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க.
கன்ஃபியூஷன் எதுக்கே வரப்போகுது, நாம தான் போன்ல பேசிக்கிட்டோம்ல.
கரெக்டியா?
பாத்தியாடா முத்து, இவருக்கு மும்பைல கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
எல்லாம் ஓகே ராமகிருஷ்ணா. ஆனா இந்த துபாய் போற மேட்டர்ல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு.
எதுக்கு சார்?
அதாவது இங்க ஓவர் ஃப்ளோட்டிங் அதிகமாயி நிறைய பேர் விசா பாஸ்போர்ட் இல்லாம 5-6 மாசமா ஃபிளைஓவர் கீழே ரயில்வே ஸ்டேஷன்லயும் இருக்காங்க.
5-6 மாசமா? எங்களால முடியாது சார்.
டிராவல்ஸ்ல பேசி பாக்குறேன்.
பேசலாம் வேணாம் சார், நீங்க தான் முடிச்சு கொடுக்கணும்.
பார்க்கலாம் கிருஷ்ணா.
பார்க்கலாம் கூடாது, நீங்க முடிச்சு கொடுக்குறீங்க.
சரி, பட் ஒன் கண்டிஷன்.
என்ன?
நான் வேலையில ரொம்ப ஃபாஸ்ட். என்ன குறுக்க எவனாவது ஏடா கூடமா கேள்வி கேட்டு டிஸ்டர்ப் பண்ணான்னு வச்சுக்கோ, என்னால முடியாது, அப்புறம் உங்க வேலை கெட்டு போயிடும்.
உங்களை எவனும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் சார்.
நீ ஓகே ராம்கி, ஆனா அந்த பசங்க இருக்காங்களே.
அவனுங்களா? அவனுங்களா வேஸ்ட் ஃபெலோ சார். நாம ரயில் இன்ஜின் தான், அவனுங்க காலி போட்டீங்க. அவனுங்க சைடுல இருந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்தா ராமகிருஷ்ணான்னு என்ன கூப்பிடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இந்த வார்த்தை போதும், இனிமே அந்த பசங்களை நான் பாத்துக்கிறேன். கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு, அவங்க கூப்பிடு.
டேய் சீனு, டேய் நெட்டையா, உன்னதான் வாடா.
வாங்கடா வாங்கடா.
என்னடா இது டிஸ்கவரி சேனல் தவக்கிற மாதிரி வாயை பொளந்துகிட்டு நிக்கிறீங்க? Is Nagalingam from Raj travels, my best friend. வணக்கம் சொல்லுங்கடா.
வணக்கம்.
வணக்கம். இவன் ஓ
இவன் பேர் ரமணா. இந்த பையனுக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி. இவன் பேர் முத்து. இந்த பையனுக்கு கொஞ்சம் கொழுப்பு ஜாஸ்தி.
நான் சீனு.
பாத்தீங்களா எப்படி அவசரப்படுறானு? இவனுக்கு எல்லாம் ஜாஸ்தி.
ஓ
ட்ரெயின்ல ஏறினதுல இருந்து பாத்துட்டு இருக்க, நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
டேய், உனக்கு கோவம் வந்துச்சாடா? சரி வாங்க சார், நாம போயிடலாம்.
இரு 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 ராம்கி, 5-6 பேர் இருந்தா வசூல் அதிகமா இருக்கும்ல.
எனக்கு வசூலா?
அதான் உங்க 5 பேரை விட்டுட்டு போயிட்டா ரொம்ப கஷ்டப்படுவீங்களேன்னு சொன்னேன். சரி, let's go and fresh up.
அதெல்லாம் ட்ரெயின்லயே முடிச்சு வந்துட்டாங்க.
Very good. பசங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்கானுங்களே. கேண்டீனுக்கு போய் பேசலாம் வாங்க. அப்புறம் என்ன ராம்கி, என்ன சாப்பிடுற?
2 மைசூர் போண்டா, ஒரு பெசரட் உப்புமா,
ஒரு பிளேட் இட்லி, ஒரு பிளேட் பூரி சார். அந்த ரெண்டு ஐட்டம் சேர்த்து எனக்கு கொடுக்க சொல்லுங்க சார்.
3 சப்பாத்தி, ஒரு ரவை தோசை, 2 பிளேட் இட்லி, ஒரு வடை.
சொல்லுங்கடா, எல்லாத்தையும் சொல்லிடுங்க. கேண்டீன்ல இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிடுங்க. அவர் ஏதோ ஒரு வார்த்தை கேட்டா ஒரே அடி ஆர்டர் பண்றீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு?
ஐயோ கூல் கூல் ராக்கி.
அது இல்ல நாகா, இவனுங்க துபாய் பக்கம் வந்தானுங்களா துண்டத்துக்கு வந்தானுங்களா?
ஓகே ஓகே, முதல்ல நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்ப நீங்க சொன்ன ஆர்டர் எல்லாம் பிளைட்ல ஏற்பாடு பண்ணிடுறேன்.
ஐயோ,
அப்படின்னா நாங்க டைரக்டா ஃப்ளைட் ஏறிடலாங்கிறீங்களா சார்?
நீங்க வந்திருக்கிறது யாரோட? என் ராக்கியோட.
Thank you Naga.
நான் தான் உனக்கு thanks சொல்லல ராம்கி, உன்னால என் வேலைக்கு ரிஸ்கே இல்லாம போயிடுச்சு.
என்ன ரிஸ்க்குங்க?
அறிவு கிட்ட முண்டம். ஃப்ளை ஓவருக்கு கீழே இருக்க வேண்டியவங்கள ஃப்ளைட்டுக்கு மேல ஏத்தி விடுறதா அது ரிஸ்க் இல்லையா?
சார், உங்களுக்கு கோவம் வராதுன்னா ஒரு டவுட் கேட்கிறேன்.
மறுபடியும் என்ன டவுட்? என்ன டவுட் உனக்கு?
அது இல்ல சார், அவன் என்ன சொல்றான்?
வாய்முடு வாய்முடு. பிச்சிருவ பிச்சை.
ராம்கி கூல் டவுன், உட்காரு சொல்றேன். என்னம்மா உனக்கு என்ன டவுட்?
துபாயில எங்களுக்கு என்ன வேலை சார்?
பிச்சை எடுக்கிற வேலை. பிச்சை பிச்சை எடுக்கிற வேலையா? நீ வயித்துக்கு சாதத்தை சாப்பிடுறியா இல்ல சந்தேகத்தை சாப்பிடுறியா?
ராம்கி, சந்தேகம் வருது எல்லாருக்கும் சகஜம்தான்ப்பா. இங்க பாருங்க, துபாய்க்கு நீங்க போனதும் தலைக்கு 3 கிணறு கொடுப்பாங்க. கிணறா? பெட்ரோல் கிணறியா? வாளி போட்டு இறைச்சி விற்க வேண்டியதுதான்.
ஐயோ,
அமௌண்ட் மேட்டர் அது என்ன?
எவ்வளவுங்க?
என்ன கேள்வி அது? தெரியாதவ மாதிரி ஆளுக்கு 75,000 டிசைட் பண்ண தானே கேள்வியா கேக்குற? எல்லாரும் பணத்தை எடுத்து வைங்க.
இவ்வளவுதானே?
நாகலிங்க சார் இருங்க,
அவர் எதுக்குடா இருக்கு சொல்ற? பகவான் அச்சா கரே தூ சாது பிச்சா கரேகா.
கோவப்படாதீங்க ராமகிருஷ்ணன் சார். இவர் உங்க ஃப்ரெண்ட் ஆச்சு, அதனால உங்க கையால கொடுக்கலான்னு.
Thank you.
Naga, கொஞ்சம் அதை எண்ணி பார்த்துட்டு உள்ள வை.
ராமகிருஷ்ணா, நீ கொடுத்த பணத்தை நான் எண்ணி பாக்குறதா? ச்சே. சரி, நீங்க ஆபீஸ் போங்க, நான் அப்படியே வந்து அங்க ஜாயின் பண்ணிக்கிறேன்.
என்ன நாகா?
நாகலிங்க சார், நீங்களும் எங்க கூட ஆபீஸ்க்கு வாங்க.
ஆபீஸ்க்கா? ராமகிருஷ்ணா
புரிஞ்சுது. ஏண்டா அவர் ஆபீஸ் போறது முக்கியமா, நம்ம துபாய் போறது முக்கியமா?
துபாய் போறதா சார்?
ஆமா, உங்ககிட்ட இந்தியன் கரன்சி இனிமே எதுவும் இல்லையே.
ஏதோ கொஞ்சம் வச்சிருக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் வச்சிருக்காங்க.
நீ சொல்லலையே ராமகிருஷ்ணா, கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவாங்களே.
என்னது? சாரி, மறந்து போயிட்டேன். தொடச்சு கொடுத்துருங்கடா.
கொடுத்துருங்க கொடுத்துருங்கம்மா,
இருக்கிறதெல்லாம் எடுங்க.
ஏ முத்து, அந்த
அதிர்ஷ்டக்கார பிள்ளைங்க.
இந்தாங்க, இதான் இருக்கு என்கிட்ட.
பேக்ல வச்சிருக்கிறத எடுத்து கொடுத்துறேன்.
இப்ப ரூபாய் ரூபாயா குடுக்குறீங்க, அங்க டாலர் டாலரா அள்ள போறீங்க. ஓகேம்மா, ஆல் the best.
இது வரைக்கும் பறக்கிற பிளேனை தான் பாத்திருக்கோம், இப்ப அதுலயே ஏற போறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சார். உங்களை எங்களால மறக்கவே முடியாது.
இருக்கட்டும் இருக்கட்டும், விடுங்க விடுங்க.
Thanks sir, thanks sir.
என்ன மறுபடியும் டவுட் உனக்கு?
அதெல்லாம் இல்லைங்க, அந்த நாகலிங்கத்தை அனாவசியமா விட்டுட்டு வந்துட்டோமேன்னு யோசிக்கிறேன்.
விட்டு வந்துட்டேன்னு சொல்ற? அவர் என்ன மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கியா உன்ன மாதிரி? அவர் செஞ்ச உதவிக்கு நிக்க வச்சு மாலை போட்டு கால்ல விழுந்து கும்பிடணும்.
ஆமா சார்.
அவர் யாருன்னு நினைச்சேன்?
யாரு?
My friend, living legend.
Aha, Raj travels வந்துட்டோம்.
Flight right time தானே?
எல்லாருக்கும் சீட் இருக்கணும், நின்னுட்டு போக முடியாது.
ஃபிளைட் ஏசியா நான் ஏசியா?
அது சரி, எங்க பர்த் நம்பர் என்ன?
நீங்களே யாரு?
கிரி.
உதயகுமார்.
ஸ்ரீனிவாசன்.
ராமகிருஷ்ணா.
சூரி. ராமண்ணா, எங்க எங்க துபாய் டிக்கெட்?
கேட்டதும் கொடுக்க இது சினிமா டிக்கெட் இல்ல, இதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு.
அதெல்லாம் கேண்டீன்ல முடிஞ்சிருச்சுங்க.
கேண்டீன்ல முடிஞ்சிருச்சா?
ஆமா, ஆளுக்கு 75,000 கொடுத்தோம்.
யார்கிட்ட கொடுத்தீங்க?
நாகலிங்கத்துக்கிட்ட தான்.
நாகலிங்கம்.
Yes sir.
இவர் தான் நாகலிங்கம்.
இவன் நாகலிங்கல, இவன் பொய்லிங்கம்.
ஏய், மரியாதையா பேசு.
என்ன என்ன
இருங்க இருங்க, ஹைதராபாத்ல வந்த நீங்க தானே?
ஆமா.
இவர் தான் உங்களை ரிசீவ் பண்ண அங்க வந்தாரு. நீங்க அங்க இல்லன்னதும் திரும்பி வந்துட்டாரு.
அப்ப எங்களை ரிசீவ் பண்ணிட்டு போனது யாருங்க?
அது எங்களுக்கு எப்படி தெரியும்?
என்னங்க இது, அவரை நம்பி எல்லா பணத்தையும் கொடுத்துட்டோம்.
யாரும் தெரியாம பணத்தை ஏன் கொடுத்தீங்க?
இந்த கதையெல்லாம் எங்களுக்கு வேண்டாங்க. முதல்ல எங்க டிக்கெட் கொடுங்க. ஏன் நாங்க பணத்தை கொடுத்துருக்கோம், மரியாதை டிக்கெட் கொடுங்க.
எதுக்குடா இப்படி கத்துறீங்க? இந்த குளறுபடிக்கெல்லாம் காரணம் நம்ம ராமகிருஷ்ணன் சார் தான். என்ன ராமகிருஷ்ணன் சார்?
வாய முடியா, எனக்கு என்ன சம்பந்தம்? அர்த்தம் பேசாத, அப்புறம் ஏடா கூட மேடம்.
உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு போல இருக்கு.
எனக்கு கோவம் வருந்தாயா? வராத பின்ன. பகவான் அச்சா கரே தூ சாது பிச்சா கரேகா பிச்சா.
அப்படின்னா நீங்க பிச்சை எடுத்து எங்களை காப்பாத்த போறீங்களா?
நான் எதுக்கு பிச்சை எடுத்து உங்களை காப்பாத்தணும்? பிச்சை எடுக்க போறது நீங்க தான். Useless fellow.
நாகலிங்க யார் சார்?
எவனுக்கு தெரியும்? எவனுக்கு தெரியும்?
ஃப்ரெண்டு என்ன,
லிவிங் லெஜெண்ட் என்ன, தோஸ்த் என்ன,
நண்பன் என்ன, தளபதி என்ன,
ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம், எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்பா.
என்னத்தரா சேர்ந்திருக்கிறது ராமகிருஷ்ணன். அடி
நிறுத்துங்க நிறுத்துங்க தம்பி, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. எதுக்கு இந்த பெரிய மனுஷனை போட்டு அடிக்கிறீங்க?
பெரிய மனுஷனா?
ஒருத்தரை சித்திரவதை செய்யறது அநாகரிகம்.
உண்மைதாங்க. ஆனா இவன் மனுஷனே இல்ல. என்ன பக்காவா தமிழ் பேசுறீங்க? நீங்க தமிழரா?
ஆமா, என் பேரு மச்சராஜா. அது சரி, நீங்க எல்லாம் யாரு, எந்த ஊரு?
அது வந்துங்க
சார், நாங்க துபாய் போலான்னு வந்தோம்.
கோவப்படாத தம்பி,
எங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு இந்த குள்ள இன்னொரு குள்ளோட அறிமுகப்படுத்தினா அந்த குள்ள எங்க பணத்தை எல்லாம்.
அதோட நிறுத்திக்க. எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அந்த குள்ள உங்க மொத்த பணத்தையும் அபேஸ் பண்ணிட்டான். இப்போ உங்ககிட்ட பை இருக்கே தவிர அதுல பணம் இல்ல.
ஆமா சார், எப்படி சார் இதை கண்டுபிடிச்சீங்க?
ஆமா சார்,
பெரிய மனுஷன்.
ஐயா ஐயா, அடிக்காத அடிக்காத. இந்த மாதிரி சித்திரவதையை என்னால பார்க்க முடியும்.
சார், டீ குடிக்க கூட காசு இல்ல, பசியில மயக்கமே வந்துரும் போல இருக்கு.
ஆமா சார்.
அப்ப பசியார இதை சாப்பிடுங்க.
சார் எனக்கு கொடுங்க சார்.
இந்தாங்க. உங்களை இந்த பொசிஷன்ல பாக்குறப்ப என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு. அது சரி, இனிமே நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்க?
ஏதோ இங்க கொஞ்சம் பணம் சம்பாதிச்சுட்டு துபாய்க்கு போனோம் சார்.
ஓஹோ,
எங்களை பார்த்து உங்க மனசு கஷ்டப்படுறதுனால நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும் சார்.
ஆமா சார்,
ஆமா சார், ஆமா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கேன். மேஹூனா.
இவ்வளவு நாள் ஆண்டவர் மேல இருக்காருன்னு நினைச்சேன், மும்பையில இருக்காருன்னு இப்பதான் தெரிஞ்சுது.
கரெக்ட் தான் சார்.
நீ வாய் மூடு.
இந்த பாருங்க பிரதர், அடி வாங்குறதுக்குன்னு ஏன் வாய விடுறீங்க? அதான் அடிக்கிறாரு. சரி, நீங்க இப்ப தங்கறதுக்கு வீடு கொடுக்கறேன், பொழைக்கிறதுக்கு வேலை கொடுக்கறேன். நம்ம மேன்ஷனுக்கு போகலாம் வாங்க.
மேன்ஷன்னா என்னடா?
மேன்ஷன் ஹவுஸ் பிராண்டி பாட்டில் மேல இருக்குமே பெரிய டவர், அதான்
டேய் சூரி, மச்சராஜா சார் சொன்ன டைப் பங்களா எல்லாம் சுத்தி தான் இருக்கு. ஆனா இது பங்களா மாதிரி இல்லையே.
பெரிய மேன்ஷன் சொன்னாரு.
இதையே நீங்க தங்க போற ரூம் வித் பர்னிச்சர் எப்படி இருக்கு?
எனக்கு ஒரு பெட்ரூம் காணோம், ஹால காணோம், சிக்கனை கடந்த கிச்சனை காணோம்.
நீங்க எல்லாரும் உட்காந்து பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஹாலு. சமையல் பண்ணீங்கன்னா அது கிச்சனு, படுத்துக்கிட்டீங்கன்னா அது பெட்ரூம்.
அப்ப மழை வந்தா
ஸ்விம்மிங் பூல், ஜாலியா நீச்சல் அடிக்கலாம். விளையாட்டுக்கு சொன்னேன், அப்படியெல்லாம் ஒழுகாது.
எங்களுக்கு சீக்கிரம் ஒரு வேலை வாங்கி கொடுங்க.
மும்பைல ஜாப்லாம் வேஸ்டியா, பிசினஸ் தான் பெஸ்ட்.
நாங்க என்னங்க பிசினஸ் பண்றது?
ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் ஒரு டேலண்ட் இருக்கு. முதல்ல உங்க டேலண்ட்ஸ் என்னன்னு எனக்கு தெரியணும். உனக்கு என்ன தெரியும் கண்ணா?
தண்ணி அடிக்க தெரியுங்க.
எவ்வளவு அடிப்ப?
கீழே வைக்காம ஃபுல் பாட்டில் அடிப்பேங்க.
கீழே வச்சுட்டு அடிக்கலாம்ல.
கீழே வச்சா இவன் அடிச்சிருவானே.
அவனை கேட்கறது வேஸ்ட். உனக்கு என்னையா தெரியும்?
லவ் பண்ண தெரியுங்க
ஃபிகர் பார்க்க போகலாமா? இதுல வெக்கம் வேற.
சார்.
நீ ரொம்ப ஸ்பீடா இருக்க, உனக்கு என்னப்பா தெரியும்?
எனக்கு சீட் எடுத்து தெரியுங்க.
அது நமக்கு ஒத்தே வராது. உனக்கு என்ன தெரியும் தம்பி? என்னது இது?
கராத்தே.
ஓஹோ, அந்த கர்மெல்லாம் வேண்டாம். ஐயா பெரிய மனுஷா, உனக்கு என்ன தெரியும்?
இந்த ஆள் ஒரு சமையல்காரங்க.
சமையல்காரன் இல்ல சார், செஃப்.
செஃப்னா என்ன சமையல் பண்ணுவ?
South Indian, North Indian, Chinese, continental, Australian, ஜிங்கி சக்கா, எவ்ரிதிங்.
இந்த கன்றாவியெல்லாம் வேண்டாம், பாவு பாஜி செய்வியா?
அத செய்யறதுல நான் எக்ஸ்பர்ட் சார்.
உங்க எல்லாருலயும் இவர் தான் வேஸ்ட் ஃபெல்லோன்னு நினைச்சேன். ஆனா இப்ப இவர் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாரு.
எப்படி சார்?
சொல்றேன், இந்த பெரியவரை குக்கா வச்சுக்கிட்டு பாவு பாஜி வியாபாரத்தை ஆரம்பிச்சிருங்க.
படிச்சவங்க நாங்க பாவுபாஜி கடை வைக்கிறதா?
இங்க பாருப்பா, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா விட்டுரு, நான் என் வழியை பார்த்துட்டு கிளம்புறேன்.
அப்படி சொல்லாதீங்க மச்சராஜா சார்.
பார்த்தா
இல்ல இந்த ஓட்டவாயினால வந்து வாய் மூடு.
நீங்க சொல்றபடி செய்யறேன் சார்.
இனிமே உங்கள யாருக்கும் ஈகோ ப்ராப்ளம் வராது.
அதெல்லாம் வராதுங்க. கடை வைக்க காசு வேணாமா?
கண்ணா, இந்த 500 ரூபாய் ஏமாந்து போனவங்களுக்கு உதவுறது என் ஹாபின்னா காலையில பணத்தை கொடுத்து சாயந்தரம் வசூல் பண்றது என்னோட பிசினஸ். முதல்ல தேவையானதை வாங்கி பிசினஸ் ஆரம்பிங்க.
50 ரூபா குறைச்சலா இருக்கு.
தெரியும், நான் தான் எடுத்துக்கிட்டேன். இன்ட்ரெஸ்ட். இன்னையில இருந்து இந்த மும்பையில உங்க டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹார்ட் ஒர்க் ஒரு திருபாய் அம்பானி, ஒரு லக்ஷ்மி மிட்டல், ஒரு ரத்தன் டாடா.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
யாருங்க உங்களா?
இதே மும்பையில ஹார்ட் ஒர்க் பண்ணி வானளவுக்கு வசந்த மா மனிதர்கள். நீங்களும் அதே அளவுக்கு உயரணும்.
கண்டிப்பாங்க.
அதோ அந்த பல்சர் பைக்க உங்க வியாபார தேவைக்கு யூஸ் பண்ணிக்கங்க. என் கை ரொம்ப ராசியான கை. இந்த 1000 அவசரப்படப்படாது.
எங்களை
காலெல்லாம் விழாதீங்க. என்ன கும்பிட வேண்டாம், கஸ்டமரை கும்பிடுங்க. ஏன்னா அவங்க தான் நமக்கு கடவுள்.
அந்த மச்சராஜா சார் நமக்கு கண் கண்ட தெய்வம்டா. இதே ஸ்பீட்ல 6 மாசம் வியாபாரம் பண்ணோம், சீக்கிரம் துபாய் போயிடலாம். வாங்க சார். ஏன் சார் நேத்து வரல?
ராத்திரி லேட் ஆயிடுச்சு, அதான் வர முடியல. வியாபாரம் எல்லாம் எப்படி நடந்துச்சு?
நல்லா நடந்துச்சு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கொஞ்சம் மோர் சாப்பிடுறீங்களா?
வேண்டாமா, முதல்ல வியாபார கணக்க பேசுவோம். கலெக்ஷன் எவ்வளவு ஆச்சு?
3500 ரூபாய்.
அப்பா சாய்ராம். அதுல இருந்து நான் கொடுத்த 450 ரூபாய் எடுத்து இப்படி வை.
இந்தாங்க.
அப்ப இன்ட்ரெஸ்ட்?
நேத்து 50 ரூபாய் எடுத்துக்கிட்டீங்களே.
நேத்து பாதி வட்டி தான் எடுத்துக்கிட்டேன், இன்னொரு 50 இப்படி வை. இப்ப எவ்வளவு இருக்கு?
3000 இருக்கு.
கடைக்கு முதல் போட்டது யாரு?
நீங்க.
இதுல நஷ்டம் வந்தா ஏத்துக்க வேண்டியது யாரு?
நீங்க.
லாபம் வந்தா எடுத்துக்க வேண்டியது யாரு?
நீங்க தான். என்ன மொத்தத்தை அள்ளிக்கிட்டீங்க?
நான் மொத்த பணத்தையும் அள்ளிக்கிட்டு போற சுயநலவாதி இல்லையா? நீ கன்ஃபியூஸ் ஆகி என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்ட. எப்படியோ பக்கத்துல உட்கார சொல்றேன்.
சொல்லுங்க.
இதுல உன் உழைப்பும் இருக்கு, பாதி உனக்கு, மீதி எனக்கு.
பரவாயில்ல, இதாவது மிஞ்சிச்சே.
நேத்து ஓபனிங்ல 1000 ரூபாய் கொடுத்து பிளஸ் பண்ணல, போனி தான் முடிஞ்சிருச்சு.
அது போனி ஆச்சுங்களே.
தலைய கொஞ்சம் திருப்பு கண்ணா. பாவபாஜி வண்டி வாடகை 200 ரூபாய், பெஞ்சுக்கும் பிளேட்டுக்கும் 300 ரூபாய், புது பல்சருக்கு 1000 ரூபாய்.
பல்சருக்கு 1000 ரூபாயா?
மும்பையில அப்படித்தான். மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
2500 ரூபாய்.
அப்புறம் ஏன் பாக்குற, கொடு.
1500 தானே இருக்கு.
பரவாயில்லையா, 1000 ரூபாய் அப்புறம் வாங்கிக்கிறேன். எங்க போயிட போறீங்க? இந்தா, இன்னைக்கு சரக்கு வாங்க 500 ரூபாய் வச்சுக்க. எண்ணிலும் பாக்காத, 50 ரூபாய் குறையும்.
இப்படியே போனா லட்சுமி மிட்டல் ஆகிறது எப்படி?
பகவத்கீதையில அந்த கிருஷ்ண பகவான் என்னையா சொன்னாரு?
நமக்கு தெரியாதுங்க.
கடமையை செய், பலனை மட்டும் எதிர்பாராதே.
வெங்காயத்தை வெட்டி பணம் சம்பாதிக்கிறதுக்கு எப்போ, துபாய்க்கு போறதுக்கு எப்போ? வெங்காய பொழப்பா இருக்கு.
சார் சாப்பிடுங்க சார்.
எனக்கு வேண்டாம் பெருசு, இது நாம சாப்பிடக்கூடாது, வித்து பணம் பண்ணணும். போய் உங்க வேலையை பாருங்க, என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. இருக்கட்டும் போங்க.
என்னையா இது?
கை தவறி ரெண்டு உடைஞ்சிச்சு சார்.
ரெண்டு இல்ல 4 பிளேட். பிளேட்டுக்கு 25 ரூபா வீதம் 100 ரூபாய் அடியா.
ஐயோ, தொட்டதுக்கெல்லாம் காசு பிடுங்கிறீங்களே. மச்சராஜா சார், மச்சராஜா சார், ரத்தம் ஒழுகுது சார், ரத்தம்.
கவலைப்படாதய்யா, காயம் மலரும் நினைவுகள் மாதிரி.
இதால குத்துனா உங்களுக்கு மலர் வளையமே கிடைச்சிரும்.
நீ கோவப்படக்கூடாது. அனுபவம் இல்லாம விரல வெட்டிக்கிட்ட, 4 தடவை வெட்டிக்கிட்டா பழகி போயிடும்.
என்னங்க நீங்க எல்லா பட்டும் 50 ரூபா எடுத்துடா இன்ஜெக்ஷன் போடணும்.
ஏய் நில்றா நில்றா, இதுக்கு போய் இதுக்கு 50 சுண்ணாம்பு தடவனா போச்சு.
இப்படிதான் என் ஃப்ரெண்டுக்கு செப்டிக் கை விரலே எடுத்துட்டாங்க.
அவனுக்கு எடுத்தா உனக்கு எடுத்துருவாங்களா? போயா போய் வேலையை பாரியா, போயா.
இருங்க சார், டிப்போ எடுத்துட்டு வாடா.
சொன்னா கேளியா, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், போ.
கையெல்லாம் எரியுதுடா. இருங்க சார், என்ன சார் மனசாட்சியே இல்லையா சார்?
நீ போ, போய் வேலையை பாரு. போங்க போங்க போங்க.
ஐயோ
போதும்பா, நிறுத்துப்பா, தாங்க முடியல. நீ சொன்ன கதையில உன் தரித்திரத்தை தவிர வேற எதுவுமே வரல. அந்த பொண்ணுங்கடா.
வருவா, அவசரப்படாத. என்னோட கேவலமான அந்த பொழப்புல ஒரு நாள் இந்த மும்பைல ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போறதுக்குள்ள உயிரே போயிடுறாங்கப்பா. டே தொட்டிகிரி, அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்காடா.
எனக்கு சோத்த தவிர எதுவும் கண்ணில் படாதடா.
சீ வாயமுறா சோத்த முட்டை. டேய் பாப்பாஜி, அந்த பொண்ணு ரொம்ப அழகா இல்ல?
ஆமா, பொண்ணு பொண்ணுன்னு புலம்புறியே, எந்த பொண்ணுடா?
வாடி போலாம்.
அந்த ஊதாக்கல சுடிதாடா.
எங்கடா மாமே?
அதான் இங்கதானே இருந்தா, எங்க காணோம்? ஐயோ, இறங்கி போயிட்டா போல இருக்கு. மறுபடியும் அவளை பார்க்க முடியுமா முடியாதோ?
இந்த மும்பையில ஏதாவது ஒரு மூலையில சந்திக்கலாம்.
அப்படியா சந்திக்கலாங்கிற? என்னடா கிரி, போடா தூங்கு முஞ்சி முண்டம். அந்த பொண்ணை மறுபடியும் சந்திச்சா எவ்வளவு நல்லா இருக்கும்.
சீனு பிரதர்,
என்னையா?
சால்ட் பாக்கெட் வேணும்.
தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன்.
एक्सक्यूज मी, यहाँ पे खाने को कुछ मिलता है? आपसे पूछ रही हूँ, खाने को कुछ मिलता है?
மில்தானா என்னன்னு தெரியலையே.
நீங்க தமிழரா? உங்களை தாங்க, நீங்க தமிழரா?
ஆமாங்க. உங்களுக்கு எந்த ஊரு?
ஹைதராபாத்.
எங்க ஊர் மதுரை. எங்க அக்கா ஹைதராபாத் தான் இருக்காங்க. எங்க மாமா டிசிபி. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
மதுமதி.
இவங்க யாரு?
என் ஃப்ரெண்ட் ரேவதி.
என் பேர் சி.
நான் கேட்டேனா?
நான் இவங்களுக்கு சொன்னேன்.
இங்க சாப்பிடறதுக்கு ஏதாவது கிடைக்குமா?
பக்கத்துல தான் நம்ம தமிழ்கார பாவுபாஜி கடை இருக்கு. அவங்க துபாய் போலான்னு வந்து ஏமாந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தப்போ நான் தான் பாவப்பட்டு பணம் கொடுத்து பாவுபாஜி கடை வச்சு கொடுத்தேன்.
Is it? ஆமா, நீங்க என்ன செய்றீங்க?
Software engineer.
எந்த கம்பெனி?
HP.
அது கேஸ் கம்பெனி இல்ல?
அது இந்தியாவிலே ஃபேமஸ் கம்பெனி இல்லையா? அந்த பேரை வச்சு எங்க கம்பெனி மார்க்கெட் பிச்சுக்குன்னு நான் தான் அந்த பேரை வச்சேன். நீங்க என்னங்க துருவி துருவி கேட்டுக்கிட்டு? நீங்க வாங்க வாங்க வாங்க, கூச்சப்படாம வாங்க வாங்க வாங்க. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. என்னப்பா சூரி, வியாபாரம் எப்படி சூடு பிடிச்சிருக்கா? உங்களுக்காக தான் கஷ்டப்பட கூட்டு வந்திருக்கேன். மது மேடம், பாம்பேல நீங்க எங்க இருந்தாலும் பாவுபாஜி மட்டும் இங்க தான் நீங்க சாப்பிடணும். பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சீனு பிரதர், சால்ட் பாக்கெட் எங்க? ஏன் அப்படி பாக்குறீங்க? மசாலா டேஸ்ட் மாறிடும்.
என்னங்க உங்களை போய் சால்ட் பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்றாங்க?
அது தினம் இவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது வழக்கம். முந்தா நேத்து மிளகாத்தூள் வாங்கி கொடுத்தேன், நேத்து ஆயில் வாங்கி கொடுத்தேன். இதுக்கு ஒரு பாக்கெட் சால்ட் வேணும்னு கேக்குறாங்க. ராமகிருஷ்ணா, மறந்து போயிட்டேன்யா. இவ்வளவு பெரிய கடை வச்சு கொடுத்தவன் ஒரு சால்ட் பாக்கெட் வாங்கி தர மாட்டேனா?
ரொம்ப கிரேட்டுங்க நீங்க.
எதுக்குங்க?
பிச்சைக்காரங்களுக்கு லைஃப் கொடுத்துருக்கீங்களே.
பிச்சைக்காரங்களா?
ஐயோ பிச்சைக்காரங்க இல்லையா, பிசினஸ் மேக்னெட். அது சரி, கஸ்டமர் உட்கார வச்சு டிஸ்கஷன் பண்ணுவாங்க. போய் ஆர்டர் எடுத்துட்டு வாயா.
ஆர்டர் கொடுங்க சீனு பிரதர்.
இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் என்ன, அதை எடுத்துட்டு வா. அது சரிங்க, மும்பைக்கு எதுக்கு வந்தீங்க?
ஒரு முக்கியமான வேலையா நான் மும்பை வந்திருக்கேன். அதுக்காக நான் நிறைய இடம் போக வேண்டியிருக்கு. இவ ரொம்ப பிஸி, எனக்கும் இந்த ஊர் புதுசு.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் இல்ல.
உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்?
இதுல ஒரு சிரமமும் இல்ல மது மேடம்.
இந்தாங்க, வச்சுட்டு தான் இருக்கோம்.
சீக்கிரம் ஐயா, நிம்மதியா சாப்பிடுங்க, இது நம்ம கடை மாதிரி.
அப்ப உங்க ஆபீஸ்?
ஒரு விஷயம் சொல்லட்டா, என் ஆபீஸ்ல நான் வச்சதான் சட்டம்.
சீக்கிரம் சாப்பிடுங்க, ஆபீஸ் போகணும்.
எனக்கு சண்டே ஆச்சு, ஆபீஸ் போகணுங்கிறீங்க.
இது பாருங்க, மும்பைல டிராபிக் ரொம்ப அதிகம். காலையிலேயே போனா தான் வேலை முடியும். 7 மணிக்கெல்லாம் வந்திருக்கேன், உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
சரி இந்தாங்க.
மது மேடம், முதல்ல பணத்தை உள்ள வைங்க.
அப்ப மச்சராஜாவுக்கு என்ன சொல்லுவீங்க?
மச்சராஜா யாருங்க?
இன்னொரு பிச்சைக்காரன். டேய் சூரி, அந்த பொண்ணு மின்னல் மாதிரி லோக்கல் ட்ரெயின்ல ஏன் மறைஞ்சு போகணும்?
ம்.
மறுபடியும் எதுக்கு என் முன்னாடி வரணும்? என்ன கூப்பிட்டு ஏன் பேசணும்?
சாப்பிடு சீனு.
அச்சபா, இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பெருக்கி வகுத்து பார்த்தா
ஐயோ, டோட்டலா குப்பை தான் வரும். ஆள உடுப்பா.
அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பொண்ணு பேசிருக்கா, அதான் ஓவரா ஃபீல் பண்றான்.
பொறாம உங்களுக்கு வயிறு எரியுது இல்ல? எல்லாம் எனக்கு தெரியும்டா. என் பைக்ல அந்த பொண்ணு ஒன் சைடுல உட்காருவாளா, டபுள் சைடுல உட்காருவாளா? எங்க ரெண்டு பேருக்கு எப்பதான் முடியுமோ?